அனைவருக்கும் வணக்கம். இது பிரபல்யோ அஸ்ட்ரோ வழங்கும் வாராந்திர ஜூம் மீட்டிங். இன்றைய தலைப்பு திருவாதிரை நட்சத்திரம். சென்ற வாரம் வந்து நம்ம 5 நட்சத்திரங்களை பத்தி வந்து பார்த்துருக்குறோங்க. மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்து வரைக்கும் வந்து சென்ற வாரம் வந்து பார்த்துருக்கோம். இந்த வாரம் வந்து நம்ம பார்க்க போற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். சிவனுடைய நட்சத்திரம், ருத்ரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நட்சத்திரத்தோடைய நன்மைகள், தீமைகள், அது என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்குது, அது யார் யாருக்கு தாராபலன் வந்தா எப்படி பலனை கொடுக்குது அப்படின்னு சொல்லி வந்து இந்த வாரம் வந்து பார்க்க போறோங்க. அதற்கு முன்னாடி வந்து நம்மளுடைய குரூப்ல வந்து 3 விதமான யூடியூப் சேனல் வந்து இருக்குதுங்க. முதலாவதா வந்து தி பிரபல்யோ அஸ்ட்ரோ அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அடுத்ததா Sri Vari Jothidam Astrology ங்கிற ஒரு யூடியூப் சேனல் இருக்குதுங்க. மூன்றாவதா ஸ்ரீ ரங்கா அண்ட் MS astro. இந்த 3 விதமான யூடியூப் சேனல்லையும் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து நல்ல நல்ல கருத்துக்கள், நல்ல நல்ல ஜோதிடர்கள் வந்து பேசுறாங்க. ஸோ அதனால எல்லாரும் வந்து இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட முதலாவதா பேசுறதுக்கு ஈரோட்டை சேர்ந்த திரு அனுசம் நாகராஜன் ஐயா அவர்களை வந்து அன்புடன் அழைக்கிறோம். சார் வாங்க.
வணக்கம். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பூ நிறத்தாளை, புவியணங்க காத்தாளை, அங்குச பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாலை, முக்கண்ணியே தொழுவார்க்கு ஒரு தீங்கிளையே. அனைவருக்கும் வணக்கம். வாரா வாரம் நடக்கக்கூடிய இந்த ஜூம் மீட்டிங்ல வாரம் ஒரு நட்சத்திரத்தை பத்தி பேசிட்டு வர்றோம். கடந்த 5 வாரமா பேசிட்டோம். இப்ப இந்த 6வது நட்சத்திரமாக இந்த வாரம் திருவாதிரை பத்தி பேச போறோம். திருவாதிரை அப்படிங்கிறது 27 நட்சத்திரத்துல அந்த வரிசையில 6வதா வரக்கூடிய நட்சத்திரம் தான் திருவாதிரை. இந்த திருவாதிரை அப்படின்னா ராகுனுடைய நட்சத்திரம். ராகு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த திருவாதிரைய மிதுன ராசியில அமர்ந்திருக்கு. மிதுன ராசியில மையத்தில் இருக்கக்கூடிய 4 பாதமும் வந்து மிதுனத்திலேயே இருக்கு. அதனால மிதுனத்தினுடைய குணாதிசயங்கள் இந்த திருவாதிரையை சார்ந்தே இருக்கும் பெரும்பாலும். இந்த திருவாதிரை அப்படிங்கிறது ராகுடைய நட்சத்திரங்கிறதுனால பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த நட்சத்திரத்தினுடைய மரம் எதுன்னு பார்த்தாக்கா செங்கருங்காலி. இந்த நட்சத்திரக்காரங்க செங்கலுங்கிற கருங்காலி மரம் தண்ணி ஊற்றி வளர்த்திட்டு வரலாம். விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆண் நாய். வணங்க வேண்டிய தெய்வம் ருத்ரன். இதுல பிறந்தது யாருன்னு பார்த்தாக்கா சிவபெருமான் நாம சொல்லலாம். இந்த நட்சத்திரத்துல பார்த்தோம்னாக்கா ருத்ரன், ராமானுஜர், சிவபெருமான் இந்த மாதிரி பெயர் சொல்லக்கூடியவங்க எல்லாமே இந்த நட்சத்திரத்துல அவதரிச்சிருக்காங்க. இந்த நட்சத்திரம் இதுல பிறந்தவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம், சொல்லலாம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பெரும்பாலும் வாழ்க்கையில எந்த நிலையில் இருந்தாலும் சரி மிகுந்த பெரிய உச்சத்துக்கு சென்றே தீருவார்கள். அவ்வளவு பிரம்மாண்டமான நட்சத்திரம் தான் திருவாதிரை. கடினமான உழைப்பாளிகள், தந்திரசாலிகள், பேச்சு திறமை மிக்கவர்கள். சொல்ல போனாக்கா எந்த ஒரு காரியத்தை கொடுத்தாலும் நயமாக பேசி காரியம் சாதித்து தன்னுடைய காரியத்தை சாதித்து முன்னேறி விடுவார்கள். இவர்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயமே அல்ல இவங்களுக்கு. திருவாதிரை அப்படின்னாக்கா இவங்க வந்து எந்த தொழில் எடுத்தாலும் இவங்க எந்த தொழில் வேணா செய்யலாம். அவங்க எல்லா தொழில்களும் இந்த நட்சத்திரத்துக்கு மட்டும் ஒத்து வரும். ஏன்னா ராகு அப்படின்னாவே வந்து பிரம்மாண்டம், ஏஜென்சி, கமிஷன் ஏஜென்ட்டு, தரகு, பேச்சின் மூலமாக தொழில் செய்யறது, இந்த மாதிரி பேச்சின் மூலமாக செய்யக்கூடிய அத்தனை தொழில்களும் வந்து இந்த திருவாதிரைக்கு பொருந்தும். அதனால இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த துறை எடுத்தாலும் உச்சத்திற்கு சென்றே தீருவார்கள். அது மட்டுமல்ல, இவங்க வந்து அதிகமாக தன்னுடைய காரியத்தை சாதிக்க வேண்டிய சூழ்நிலையில் பொய் பேசுறதுக்கோ அல்லது உண்மையே பொய்யாக பேசுறதுக்கோ பொய்ய உண்மை மாதிரி பேசுறதுக்கோ தயங்கவே மாட்டாங்க.
ஒண்ணுமே இல்லாட்டி கூட பிரம்மாண்டமா இருக்கிற மாதிரி பேசியாவது தன்னுடைய காரியத்தை சாதித்துக் கொள்ளுவார்கள். அதனால இந்த நட்சத்திரத்துக்கு தில்லுமுள்ளு நட்சத்திரம் அப்படி, தில்லுமுள்ளு திருவாதிரை அப்படிம்பாங்க. அப்படின்னா தில்லுமுள்ளு அப்படின்னா தன்னுடைய காரியத்தை சாதிக்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை சிரிச்சு பேசி காரியம் சாதிச்சுக்குவாங்க, அவ்வளவுதான். மற்றபடிக்கு வந்து நல்ல நேர்மையான, ஒழுக்கமான, திறமையான ஒரு நட்சத்திரம்னா இதுதான். இவங்க பிறக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ராகு திசையில பிறந்திருப்பாங்க. ராகு வந்து 18 வருஷத்துல ஒரு 10 வருஷம் இருக்குதுன்னா கூட வந்து ஆரம்ப காலத்துல மிகவும் தாய் தந்தையர் ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. ஒரு 10 வருஷ காலம் ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. அதற்கு பார்த்தீங்கன்னாக்கா குரு திசை வந்திருக்கும். குரு ஒரு 16 வருஷம், அதாவது 20-25 வருஷம் வரைக்கும் குரு இருந்திருப்பார். இந்த காலகட்டத்துல நல்லபடிக்கு கல்வி நல்லா கொடுத்துருப்பாங்க. படிப்பு ஓரளவுக்கு பொருளாதாரம் இதெல்லாம் கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. அதற்கு பிறகு வரக்கூடிய சனி திசை, இவங்க ஜாதகத்துல ராகுவும் சனியும் நன்றாக இருந்து விட்டால் இந்த சனி திசையில் இவர்கள் அசுர வளர்ச்சியை கண்டு விடுவார்கள். சனி என்பது தொழில்காரகன். இந்த நட்சத்திரத்துக்கு ராகு அப்படின்னாக்கா வேறு ஜாதி, வேறு மதம், வேறு மாநிலம், வேறு நாடு, வெளிநாடு, ஏதாவது ஒரு வகையில இவங்க வந்து ஒண்ணு வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாம், வெளிநாட்டுக்கு தொழிலுக்காக போகலாம், அல்லது வெளிநாட்டுக்காரங்களோட ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலமாக வாழ்க்கையில் சம்பாதித்து உயர்ந்த நிலைக்கு போவாங்க. அதே மாதிரி வேறு மொழி பேசக்கூடியவங்க, இவங்களே கூட வேற மொழிகள் பேசுவாங்க. 2-3 மொழிகளுக்கு தாராளமாக இவங்க பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அல்லது அந்த மொழி பேசக்கூடியவங்களோட இவங்களுக்கு நல்ல தொடர்பு இருக்கும். இந்த மாதிரியான வாழ்க்கை இவங்களுடைய வாழ்க்கை அமோகமாக செல்லும். இவங்களுக்கு வாழ்க்கையில பார்த்தோம்னாக்கா தொழில் நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும், பணம் நிறைய சம்பாதிப்பாங்க, படிப்பு, உயர்கல்வி, அந்தஸ்து எல்லாமே சிறப்பா கண்டிப்பா வந்துடும். ஆனா சின்ன வயதுலயே இவங்களுக்கு லவ் அஃபெக்ஷன், காதலும் கண்டிப்பா வந்துடும்.
இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மட்டும் லவ் மட்டும் பண்ணவே கூடாது. லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா நிறைய சோதனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா லவ் பண்ணுவாங்க, பாதியிலேயே பிரேக்கப் ஆயிடும். அதாவது திருமணத்துக்கு முன்னாடியே காதல் தோல்வியில முடிஞ்சிடும். ஒரு சிலருக்கு வந்து மேரேஜுக்கு பிறகு விவாகரத்து முடியும். திருமண வாழ்க்கை மட்டும் வந்து வரன் அமைத்துக் கொள்வது இதுல மட்டும் இந்த விஷயத்துல மட்டும் ஜாக்கிரதையாக இவர்கள் இருக்க வேண்டும். வசதி வாய்ப்பு இருக்குதோ இல்லையோ, இவங்க வந்து நல்லபடிக்கு அமைத்து பார்த்து விசாரித்து பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அமைத்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் திருமண வாழ்க்கை இவங்களுக்கு ஒரு பிரச்சனையான போராட்டமான வாழ்க்கையில் தான் முடியும். இந்த நட்சத்திரத்தினுடைய வடிவம் என்ன பார்த்தா கண்ணீர் துளி. இவர்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது தற்கொலை முயற்சியை கண்டிப்பாக மேற்கொள்ளுவார்கள், ஒரு முறையாவது. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்துக்காரங்க, உதாரணத்துக்கு செவ்வாய் இருந்தா செவ்வாய் அவங்க சகோதரங்கள், ரத்த சம்பந்தமான உறவுகள் தற்கொலை செய்வாங்க. சூரியன் இருந்தா தகப்பன், சந்திரன் இருந்தா தாய், புதன் இருந்தா தாய் மாமன். இந்த மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்துல எந்த கிரகம் இருக்குதோ அவங்க வந்து வாழ்நாளில் கண்டிப்பாக தற்கொலை எண்ணத்திற்கு முயற்சி செய்வார்கள். அடுத்து இந்த நட்சத்திரக்காரங்களை வந்து பயன்படுத்தி நிறைய பேர் ஈஸியா முன்னேறிடலாம். காரணம் என்னன்னாக்கா இவங்க வந்து மனிதாபிமானம், ஈவிரக்கம் பார்க்கக்கூடியவங்க. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நிறைய உதவிகள் செய்வாங்க. ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு பல வகையில உதவி செய்வாங்க. ஆனா அவங்க நன்றி நினைச்சு பார்ப்பாங்களா அப்படின்னா அது கேரண்டி இல்லை. அதனாலேயே இவங்க வந்து மனசு ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதனால இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு உதவக்கூடிய மனப்பான்மை இவங்களுக்கு நிறையவே உண்டு. அடுத்து இந்த நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா நிறைய நண்பர்கள் இவருக்கு இருப்பாங்க. எல்லாரோடமும் சுமூகமாக நல்லா பழகக்கூடியவங்க இவங்க. எல்லாருக்கும் எல்லா வகையான உதவிகளும் செய்வாங்க அவங்க. பண உதவியும் இல்லாம அவங்க வீட்டுல ஒரு விசேஷம் நடக்குதுன்னா முன்னாடி போய் நின்று ஹெல்ப் பண்றது, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து தன்னுடைய கையிலிருந்து போட்டு செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரியான ஒரு யதார்த்தமான குணம் இவங்க கிட்ட கண்டிப்பா நிறையவே இருக்கு. இவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா தாய் தந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் அவங்களுடைய உறவு ஒரு சில காலகட்டத்திற்கு பிறகு பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக அமையும். அதே மாதிரி மாமனார் வீட்டுல வர்க்கத்திலையும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் செய்யக்கூடிய வீட்டில் மாமனார் வீட்டில் அளவுக்கு அதிகமாக இவர்கள் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. அப்படி வைத்துக் கொண்டால் விரைவாக சீக்கிரமாக அது சண்டையில் முடியும். காரணம், சிவபெருமான் அவருடைய மாமனார் தச்சன் யாகம் நடத்தும் போது அது எப்படி பிரச்சனையில் முடிஞ்சதோ அதே போலதான் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கும் மாமனார் வீட்டினுடைய உறவு கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். அது மட்டுமல்ல, இவர்களை யாருடைய உதவியும் எதிர்பார்க்க மாட்டார்கள். தான் சம்பாதிக்க பொருளை வைத்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்வார்களே தவிர யாருடைய உதவியும் எதிர்பார்த்து இவர்கள் வாழ மாட்டார்கள். இவர்களுக்கு சனி திசை யோகமான திசையாக கண்டிப்பாக அமையும். சிறு சிறு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரலாமே தவிர டோட்டலா நம்ம பார்த்தோம்னாக்கா சனி திசை நல்லா ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். அதே மாதிரி சனிக்கு அப்புறம் வரக்கூடிய புதன் திசை 17 வருஷம் ஜாதகத்துல புதன் நன்றாக இருந்து விட்டால் மிக மிகவும் அருமையான வாழ்க்கை அமையும். சனி ஒரு 19, புதன் ஒரு 17, 36 வருடம், கிட்டத்தட்ட 60, 65, 66 வயசு வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கை இனிமையாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கண்டிப்பாக போகும். இவர்களுடைய ஆயுள் அப்படின்னு பார்த்தாக்க 81 வயதுக்கு மேல் கண்டிப்பாக இவர்கள் இருப்பார்கள்.
சந்திர பகவான் திருவாதிரையில் செல்லும் போது திருவாதிரை புதன் வீட்டில் இருக்கிறது. சந்திரனுடைய மகன் தான் புதன். ஆகவே புதன் திசை கண்டிப்பாக இவங்களுக்கு யோகமான திசையாகவே அமையும். ஆனால் இருந்தாலும் இவர்கள் 66 வயதிற்கு மேல் இவர்கள் தனிமை அல்லது தனியாக சென்று தன்னுடைய சொத்துக்களை, தன்னுடைய உடைமைகளை அனைவருக்கும் தான தர்மங்கள் செய்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழவே விரும்புவார்கள். பிற்காலத்தில் இவர்கள் நிம்மதியை தேடி அமைதியான இடத்திற்கு சென்று வாழவே விரும்புவார்கள். தான் சேர்த்த சொத்துக்களை தானே அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு வராது. ஆன்மீகத்திற்கும் அனாதை ஆசிரமங்கள், முதியோர் இல்லங்கள், இந்த மாதிரியான இது பொது சேவைகளுக்காக தன்னுடைய சொத்துக்களை தானம் செய்து அதன் மூலம் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, ஒரு மகிழ்ச்சியை தேடுவார்கள். அந்த மாதிரியான அருமையான வாழ்க்கை உள்ள கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் தான் திருவாதிரை. இவர்களுக்கு எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா எதை எடுத்தாலும் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். எதை செஞ்சாலும் சிறுசால யோசிக்கவே மாட்டாங்க. ஒரு வீடே கட்டினாலும் பிரம்மாண்டமா கட்டணும்னு நினைப்பாங்க. ஒரு படிச்ச வேலைக்கு போகணும்னாலும் பெரிய வேலைக்கு போகணும், நிறைய சம்பாதிக்கணும், பெரிய உத்தியோகத்துக்கு போகணும், பெரிய பதவியில் அமரணும், இந்த மாதிரிதான் இவங்க நினைப்பாங்க. இவர்களுக்கு மைனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணு என்னன்னாக்கா திருமண வாழ்க்கை மட்டுமே. அதுவும் இவர்கள் காதல் வாழ்க்கையில் சரியான நபரை தேர்ந்தெடுத்து சரியான முறையில் பயன்படுத்தி என்ன பிரச்சனை, ஜாதகத்தில் உள்ள பிரச்சனைக்கு உள்ள தகுந்த மாதிரி பரிகாரங்கள் செய்து திருமண வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்களே ஆனால் இவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பொற்காலமே பொற்காலமே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றிங்க. அதாவது ஐயா வந்து திருவாதிரை நட்சத்திரத்தை பத்தி நற்குலன் நற்பயன்கள் இதெல்லாமே வந்து நல்லா சொல்லிட்டாருங்க. அதாவது திருவாதிரை நட்சத்திரத்துல என்னென்ன இருக்கு, அது எது மாதிரி பலன்களை கொடுக்குது அப்படின்னு நம்மளுக்கு சொல்லிட்டாருங்க. அவரு சொன்ன பாயிண்ட்ல பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னாலே வெளிநாடு தொடர்பு இருக்கு அப்படின்னு வந்து ஐயா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பா எல்லாத்துக்குமே வந்து ஒரு 100% கரெக்டாக தான் இருக்குங்க. திருவாதிரை அப்படின்னாலே கொஞ்சம் ஆடம்பரமா விரும்புவாங்க. ஆடம்பரம் இதெல்லாமே ஐயா வந்து சொல்லிக்கிறார். ஸோ அவருக்கு வந்து நம்மளுடைய பிரபல்ய அஸ்ட்ரோ குழுவின் சார்பாக ஈரோட்டை சேர்ந்த திரு அனுசம் நாகராஜன் ஐயாவுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.